ஃப்ரெண்ட்ஸ், இந்த Muthaleetukalam பதிவில் நம்ம பேச போகிற தலைப்பு TATA Steel ஒரு INDIAN MNC உருவாக்கப்படும் கதை. ஏழு சப்சிடரியை தன்னுடைய பேரண்ட் கம்பெனியோட இணைப்பது என்பது சாதாரண விஷயம் இல்லை. எல்லா கம்பெனியுடைய ஷேர் ஹோல்டர்ஸும் அப்ரூவ் பண்ணணும். ஒவ்வொரு கம்பெனி இருக்கக்கூடிய ரீஜனில் போய் அங்கே என்சிஎல்டியில் அப்ரூவ் பண்ணணும். கவர்மெண்ட் அப்ரூவல்ஸ் எல்லாமே வரணும். ஒவ்வொரு ஆஸ்பெக்ட்லேயும் கம்ப்ளைண்ட்டாக எல்லாத்தையும் ஏற்படுத்திக்கணும். எல்லா கம்பெனியினுடைய எம்ப்ளாயிஸையும் ஒருங்கிணைக்கணும். ஒருங்கிணைத்து ஒரு நிறுவனத்தை உருவாக்க வேண்டும். இந்த மாதிரி ஒரு அம்பிஷியஸ் ப்ராஜெக்ட் தான் TATA Steel இப்போ கையில் எடுத்திருக்காங்க. இதற்கான அவசியம் என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். இந்தியாவினுடைய நேஷனல் ஸ்டீல் பாலிசி பிரகாரம் ரெண்டாயிரத்தி முப்பதாவது வருஷம் முந்நூறு மில்லியன் டன் உற்பத்திக்கான கெப்பாசிட்டியை உருவாக்கப்பட வேண்டும் என்பது இலக்கு. முந்நூறு மில்லியன் டன் இலக்கை நாம் அடைய வேண்டும் என்றால் அதற்கு இங்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய நிறுவனங்கள் இன்னும் மிகப்பெரிய நிறுவனங்களாக வளர வேண்டும். இன்னைக்கு ஸ்டீல் இண்டஸ்ட்ரியோட சைஸ் நூற்றி நாற்பத்தஞ்சு மில்லியன் டன்னு வச்சுக்கோங்க. இங்கேருந்து டபுளுக்கு மேலே எட்டு வருஷத்தில் கெப்பாசிட்டியை உருவாக்கணும். மற்ற இண்டஸ்ட்ரி மாதிரி இல்லை ஸ்டீல் இண்டஸ்ட்ரி. கெப்பாசிட்டி கிரியேஷனுங்கிறது ரொம்பவும் கடினமான ஒரு விஷயம். லேண்டு நிறைய கிரியேட் பண்ணணும், அயனோர் லிங்கேஜஸ் இருக்கணும், கோல் கெப்பாசிட்டியை சரியான இடத்துல அந்த மைனிங் கனெக்ஷன்ஸ் எல்லாம் உருவாக்கப்பட வேண்டும். இதெல்லாம் சேர்ந்து வரும்போது பணம் இருக்கணும் கெப்பாசிட்டி போடுறதுக்கு. ஏன்னா ஸ்டீல் சைக்கிள் எப்போ நல்லா இருக்கோ அந்த பீரியடில் தான் நிறுவனத்தினால கெப்பாசிட்டியை உருவாக்க முடியும். அப்போ தான் அவங்கள்ட்ட பணம் நிறைய இருக்கும். ஆனால் அவங்கள்ட்ட பணம் நிறைய இருக்கும்போது கெப்பாசிட்டியை போட்ட உடனே என்ன ஆகுதுன்னாக்கா ஸ்டீல் சைக்கிள் கீழே போயிடும். கெப்பாசிட்டியும் கிரியேட் பண்ணிட்டு நஷ்டத்தையும் பண்ணுற இடத்துக்கு ஸ்டீல் கம்பெனிஸ் தள்ளப்படும். இதுதான் வரலாறு. இது மறுபடியும் நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரியான ஒரு அட்வர்ஸ் சுச்சுவேஷனில் தான் TATA Steel மற்றும் இந்திய ஸ்டீல் இண்டஸ்ட்ரி தன்னுடைய கெப்பாசிட்டியை எட்டு வருஷத்தில் டபுள் பண்ண வேண்டிய ஒரு கோலோட போயிட்டு இருக்காங்க. ஸோ இந்த கோலை சொல்லியாச்சு. கவர்மெண்ட் இது எப்படி உருவாக்க போகிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். இதுக்கு முன்னாடி மைன்ஸ் எல்லாம் பப்ளிக் செக்டர் கம்பெனிஸ் கிட்ட இருக்கு. உதாரணத்துக்கு நீலாஞ்சல் இஸ்பாத் நிகம் லிமிடெட்னு ஒரு கம்பெனி. அந்த கம்பெனி கிட்ட நிறைய மைன்ஸ் இருக்கு. அந்த கம்பெனியுடைய பிளான்ட் ஜம்ஷேட்பூர் இருக்கக்கூடிய டிஸ்கோ பிளான்ட்டு கிட்டேயே இருக்கு. பட் கெப்பாசிட்டியை சரியாக கிரியேட் பண்ணி அதை ப்ரொடக்ஷனுக்கு கொண்டு வந்து ஸ்டெபிலைஸ் பண்ணுறதுக்கெல்லாம் பிஎஸ்யூஸ் எந்த அளவுக்கு முனைப்பாக இருப்பார்கள் என்பது ஒரு கேள்விக்குறியாக இருந்தது. அரசு மேலும் மேலும் பணத்தை போட வேண்டிய ஒரு நிர்பந்தத்தில் இருந்தது. இது வேண்டாம், நம்ம இந்த கம்பெனியை டிஸ்இன்வெஸ்ட் பண்ணிடலான்னு கவர்மெண்ட் ஒரு முடிவெடுக்கிறாங்க. முடிவெடுத்து ஆக்ஷன் பண்ணுறாங்க. அந்த ஆக்ஷனில் டிஸ்கோ போய் இந்த கம்பெனியை வாங்குறாங்க. வாங்கும்போது பன்னெண்டாயிரத்து நூறு கோடி ரூபாய்க்கு இந்த அக்விஷனை கம்ப்ளீட் பண்ணுறாங்க. மார்க்கெட் என்ன சொல்லுதுன்னா இது ரொம்ப ஹை வேல்யூ அக்விஷன் அப்படின்னு சொல்லுது. ஹை வேல்யூ அக்விஷன் சொல்றதுக்கான காரணம் இருக்கு. ஏன்னா இந்த இடத்துல தொண்ணூறு மில்லியன் டன் அயனோர் ரிசோர்ஸ் இருக்கு. அது இல்லாமல் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கர் நிலம் இருக்கிறது. சமீபத்தில் நான் இந்த இண்டஸ்ட்ரி சம்பந்தப்பட்ட மிக முக்கியமான ஒரு நபர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது அவர் தெளிவாக ஒரு விஷயத்தை சொன்னார். எங்களுக்கு வேண்டிய கெப்பாசிட்டி ஜம்ஷெட்பூர் கிட்டேயே இருக்கு, எங்களால் ஈஸியாக எங்கள் கெப்பாசிட்டியை உருவாக்கி கொள்ள முடியும். அதனால் ஒரு ஏரியாலேயே நாங்கள் எல்லா கெப்பாசிட்டியும் வச்சுக்கிட்டாக்கா எங்களுக்கு லாஜிஸ்டிக்கலாக ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். இது எங்கள் பிளான்ட்டுக்கு எதிரியே இருக்குது இந்த என்ஐஎன்எல், அதனால தான் நாங்கள் வாங்கினோம் அப்படிங்கிறது TATA Steel சம்மந்தப்பட்ட ஆட்கள் சொல்லக்கூடிய விஷயம். இது ரொம்ப லாஜிக்கல் திங். ஸோ அவங்க என்ன பண்ணிட்டாங்க, பக்கத்துலேயே இருக்குது வாங்கிடுவோம், இங்கே பெரிய காம்ப்ளெக்ஸாக இதை மாற்றிடுவோம் அப்படின்னு திங்க் பண்ணுறாங்க. ஸோ ஒரு விஷனை எக்ஸிக்யூட் பண்ணணும்னா ஸ்ட்ராட்டஜி இருக்கணும். அந்த ஸ்ட்ராட்டஜியில் நமக்கு பக்கத்தில் இருக்கிற பிளான்ட்டை வாங்கினா நம்ம ஈஸியாக ஸ்கேல் அப் பண்ண முடியும் அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு அங்கம். அது மட்டும் பத்தாது, நம்ம ஏழு சப்சிடரி வச்சுருக்கோம். இந்த ஏழு சப்சிடரியில் ரெண்டு கம்பெனி மைனிங் பண்ணுறாங்க, ரெண்டு கம்பெனி மைன்ஸ் கிட்டேருந்து மெட்டீரியலை வாங்கி ப்ராசஸ் பண்ணி மற்ற ப்ராடக்ட்ஸ், லாங் ப்ராடக்ட்ஸும் டிஐ பைப்பும் கிரியேட் பண்ணுறாங்க. இப்போ இந்த கம்பெனிஸ் எல்லாம் ஒரே இடத்துல இருந்தாக்கா அதில் நமக்கு நிறைய சேவிங்ஸ் இருக்கும், சைனர்ஜி இருக்கும், சிம்பிளிஃபிகேஷன் இருக்கும், ஸ்கேல் இருக்கும், சஸ்டைனபிலிட்டி இருக்கும், ஸ்பீடு இருக்கும்னு ஃபைவ் எஸ் பிளானை TATA Steel கொண்டு வராங்க. இந்த ஃபைவ் எஸ் பிளான் படி இந்த ஏழு கம்பெனியும் இணைத்து ஒரு நிறுவனமாக்கினால் நம்ம இன்னும் எஃபிஷியன்ட் ஆக முடியும், இன்னும் வேகமாக வளர முடியும். அது மட்டும் இல்லை, ஒரு கம்பெனியில் ரா மெட்டீரியல், இன்னொரு கம்பெனியில் ஃபினிஷ் ப்ராடக்ட் ப்ரொடக்ஷன் இருக்கக்கூடிய அந்த விஷயங்களை எல்லாம் கொலாப்ஸ் பண்ணி ஒரே கம்பெனியில் கொண்டு வந்தால் அரசுக்கு கொடுக்க வேண்டிய வரிகள் கூட சேவ் ஆகும், காஸ்ட்டை குறைச்சிக்க முடியும். இப்படி எக்கச்சக்க அட்வான்டேஜஸ் இருந்ததுனால மட்டும்தான் இந்த Merger உருவாக்கப்படுகிறது. அது மட்டும் இல்லை, இந்த நிலாஞ்சல் இஸ்பாத்தை அவங்க எப்படி வாங்கினாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன கம்பெனி TATA Steel லாங் ப்ராடக்ட்ஸ்னு இருக்கு, அதை அவங்களே இப்போ தான் வாங்கியிருக்காங்க பூஷன் குரூப்லேருந்து ஆக்ஷனில் போய் எடுத்து அந்த கம்பெனி மூலமாக ஆக்ஷன் பண்ணி தான் என்ஐஎன்எல் எடுக்கிறாங்க. குறிப்பாக சொல்லணும்னா என்ஐஎன்எலுக்கு தேவையான கேபெக்ஸுக்கு உண்டான பணத்தை நிச்சயமாக TATA Steel லாங் ப்ராடக்ட்னால கொடுக்க முடியாது, அதை TATA Steel பேரண்ட் கம்பெனினால தான் கொடுக்க முடியும். ஸோ இதெல்லாம் கொடுக்கணும்னா ஒரு கம்பெனி இன்னொரு கம்பெனி கொடுத்து மறுபடியும் அது கொடுத்து இதெல்லாம் வந்து ரொம்ப காம்ப்ளெக்ஸாக இருக்கும் இல்லையா? இதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு தான் எல்லாத்தையும் ஒரே கம்பெனியாக கொண்டு வராங்க. அப்போ என்ன ஆகும்னா ஒரு பெரிய பேலன்ஸ் ஷீட்டை வச்சுக்கிட்டு ஒவ்வொரு ஏரியாலையும் அவங்க எக்ஸ்பேண்ட் பண்ண முடியும். ஸோ ஒரு ஏரியாவில் ஜாஸ்தி பணம் வேணும்னா இந்த பேலன்ஸ் ஷீட் அதை சப்போர்ட் பண்ணும். இன்னொரு ஏரியாவில் நிறைய பணம் வந்ததுன்னா அந்த பணத்தை எடுத்து இந்த ஏரியாவுக்கு டைவர்ட் பண்ண முடியும். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு இவங்களோட ஒரு கம்பெனிலேருந்து இன்னொரு கம்பெனிக்கு அயனோரை விற்கணும்னாலே அது எக்கனாமிக்காக இல்லை. ஏன்னா அந்த மாதிரி தான் இன்றைக்கி மைனிங் ரூல்ஸ் இருக்குது. ஸோ இதையெல்லாம் மாற்றி அமைத்து சிம்பிளிஃபை பண்ணி இன்னும் ப்ராஃபிட்டபுளாக ஆகணும் அப்படிங்கிறது தான் டாடா ஸ்டீலினுடைய நோக்கம். ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கணும்.
உலகத்திலேயே லோயஸ்ட் காஸ்ட் ஸ்டீல் ப்ரொடியூசர் அப்படின்னா அது TATA Steel தான். ஏன்னாக்கா ரா மெட்டீரியல் லிங்கேஜஸை ஃபுல்லாக வச்சுருக்காங்க, நல்லா இன்டெகிரேட் பண்ணியிருக்காங்க, காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷனை கம்மியாக வச்சுருக்காங்க, பவர் அவங்களே ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. இப்படி ஒரு எஃபிஷியன்சிக்கு பேர் போன ஒரு டொமஸ்டிக் ஆப்ரேஷன் TATA Steel. இதற்கு நேர் எதிர்மறையானது தான் டாடா ஸ்டீலினுடைய வெளிநாட்டு ஆப்ரேஷன்ஸ். ஏன்னா வெளியில் போய் வாங்கின பிளான்ட்ஸ் எதுவுமே அவங்களுக்கு வந்து சரியாக கை கொடுக்கல. ஏன்னா அதெல்லாம் வந்து பழைய பிளான்ட்ஸ், அவ்வளோ எஃபிஷியன்ட் கிடையாது. அண்ட் அந்த மார்க்கெட்ஸும் பெரிய வளர்ச்சிக்கான பொருளாதாரங்கள் கிடையாது. இன்றைக்கி இங்கிலாந்து என்ன நிலைமையில் இருக்குன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும், யூரோப் எப்படி இருக்குன்னு தெரியும். ஸோ யூரோப்பில் அந்த கெப்பாசிட்டியை வச்சுருக்காங்க. ஸோ யூரோப்பை நம்பியோ இங்கிலாந்தை நம்பியோ TATA Steel தன்னுடைய வருங்காலத்தை வகுத்துக்கொள்ள முடியாது என்ற தெளிவான புரிதல் வந்த பிறகு இந்தியாவில் இந்த முந்நூறு மில்லியன் டன்னில் நாம் நம்பர் ஒன்னாக இருக்கணும். இப்போ நம்பர் ஒன்னாக இருக்கோம். இந்த நிலவையை நம்ம இழந்துடக்கூடாது. இழக்காமல் இருக்கணும்னா நம்ம நம்மளுடைய கம்பெனியை இன்னும் எஃபிஷியண்ட்டாகவும் டைட்டாகவும் சிம்பிளிஃபைடாகவும் வச்சுக்கிட்டாதான் நம்மளால் வளர முடியும்னு மேனேஜ்மெண்ட்டும் போர்டும் ரியலைஸ் பண்ணுறாங்க. அந்த ரியலைசேஷன் தான் இந்த Merger. இது ரொம்ப நாள் வெயிட் பண்ணியிருக்க முடியாது என்பதுதான் என்னுடைய கருத்து. என்ன ரீசன்னா, ஒவ்வொரு பிஸ்னஸுக்கும் கேபிட்டல் தேவை, ஒவ்வொரு பிஸ்னஸுக்கும் ரா மெட்டீரியல் தேவை, ஒவ்வொரு பிஸ்னஸுக்கும் மார்க்கெட்டிங் தேவை. ஆனால் ஒரு பிஸ்னஸுக்கு தேவையானது இன்னொரு கம்பெனியில் இருக்குது. இதெல்லாம் ஒரு சிம்பிளிஃபைடாக பண்ணலைன்னாக்கா எஃபிஷியண்ட்டாக இருக்காது. காஸ்ட் கண்ட்ரோல் பண்ணுறதுங்கிறது சுலபமாக இருக்காது. இது ரெண்டும் இல்லைன்னா நிறுவனம் வருங்காலத்துக்கு தேவையான கேஷ் ஃப்ளோவை கிரியேட் பண்ண முடியாது. கேஷ் ஃப்ளோவை கிரியேட் பண்ணலன்னா கெப்பாசிட்டி கிரியேஷன் தள்ளி போயிடும். நான் சொன்னேன்ல, ப்ராஃபிட் நிறைய இருக்கிற நேரத்தில் தான் அவங்க கெப்பாசிட்டியே போட முடியும்னு. அப்போது ப்ராஃபிட் குறைஞ்சிருச்சுன்னா கெப்பாசிட்டி போடக்கூடிய அந்த தகுதி இன்னும் தள்ளி போயிடுது. இதையெல்லாம் தவிர்க்க வேண்டிய ஒரு கட்டாயம் இந்த நிறுவனத்துக்கு இருக்கிறது, இந்த குழுமத்துக்கு இருக்கிறது. அதனால தான் இந்த ஒரு செவன் இன் ஒன் மேர்ஜரை அவசர கதியாக கொண்டு வந்திருக்கிறார்கள். ஸோ இந்த செவன் இன் ஒன் மேர்ஜர்னுடைய Merger ரேஷியோஸை நான் இந்த ஸ்லைடில் போடுறேன், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. எல்லா கம்பெனிக்கும் TATA Steel ஷேர்ஸை கொடுக்க போகிறாங்க, கொடுத்து மர்ஜ் பண்ண போகிறாங்க. ரெண்டு சப்சிடரியை அப்படியே மர்ஜ் பண்ண போகிறாங்க. ஸோ அதில் வந்து ஷேர் இருக்காது. எங்கே ஷேர் ஹோல்டர்ஸ் வெளியில் இருந்திருக்காங்களோ அவங்களுக்கு ஷேர் கிடைக்கும். இவங்களே மொத்த கம்பெனி வச்சுருந்தா யாருக்கும் ஷேர் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதுதான் இந்த மேர்ஜர்னுடைய கன்ஸ்ட்ரக்ஷன், இதுதான் அதனுடைய டிசைன். இதெல்லாம் பண்ணால் கூட இவ்வளோ பெரிய ஒரு கம்பெனிக்கான எக்கனாமிக்ஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். எக்ஸ்போர்ட் மார்க்கெட்டை நம்பித்தான் இந்தியன் ஸ்டீல் இண்டஸ்ட்ரியே இருக்குது. ஸோ சமீபத்தில் அரசு எக்ஸ்போர்ட் மேலே ஒரு டேக்ஸ் போட்டாங்க. அந்த டேக்ஸ்னால என்ன ஆச்சுன்னா இவங்க எக்ஸ்போர்ட் பண்ண முடியாமல் ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. இதனால் பாதிப்பு எப்படி வருதுன்னா, இவங்க ப்ரொடியூஸ் பண்ணுறதெல்லாம் டொமஸ்டிக்கில் விற்றாகணும். அப்போ டொமஸ்டிக் விலை இறங்கிடும், டொமஸ்டிக்கில் ப்ராஃபிட் குறைஞ்சிடும். ஸோ எக்ஸ்போர்ட் என்பது இந்தியன் மார்க்கெட்டில் ப்ராஃபிட்டை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஒரு அத்தியாவசியமான ஒரு தேவை. ஏன்னா எக்ஸஸ் ப்ரொடக்ஷனை இந்த இண்டஸ்ட்ரி எக்ஸ்போர்ட் பண்ணிடுறாங்க. அதை ஒரு ரீசனபிள் ப்ரைஸில் எக்ஸ்போர்ட் பண்ணாங்கனாக்கா டொமஸ்டிக் ப்ரைஸும் இம்ப்ரூவ் ஆகும். இம்ப்ரூவ் ஆகும்போது அவங்களால நல்ல மார்ஜின் பண்ண முடியும். நல்ல மார்ஜின் பண்ணாக்கா அந்த ப்ராஃபிட்டை எடுத்து கேபெக்ஸுக்கு போட்டு கெப்பாசிட்டியை உரிய நேரத்தில் கிரியேட் பண்ண முடியும். அது மட்டும் இல்லை, ப்ராஃபிட் போதுமானதாக இருந்தால் மட்டும்தான் கெப்பாசிட்டி கிரியேட் பண்ணுறதுக்கு தைரியம் வரும். சில நாட்களுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஜேஎஸ்டபிள்யூனுடைய இடி என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் வந்து கெப்பாசிட்டி கிரியேஷனை கொஞ்சம் தள்ளி போட போகிறோம் அப்படின்னு. முக்கியமாக இதில் நினைவில் கொள்ள வேண்டிய விஷயம் என்னென்னா, டாடா ஸ்டீலுக்கும் ஜேஎஸ்டபிள்யூக்கும் ஒரு கடும் போட்டி இருக்குது. என்னன்னா, இந்தியாவில் நம்பர் ஒன் ஸ்டீல் ப்ரொடியூசராக யார் வருதுன்னு. இந்த போட்டியில் சீக்கிரம் மேலே வரணும்னு ஜேஎஸ்டபிள்யூ நினைப்பாங்க. ஆனால் அவங்க இன்னைக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, கெப்பாசிட்டியை கொஞ்சம் தள்ளி தான் கொண்டு வர போகிறோம். அதன் அர்த்தம் என்னவென்றால், வேணும்னா TATA Steel ஃபாஸ்ட்டாக அந்த கெப்பாசிட்டி கிரியேட் பண்ணிக்கலாம், ரிஸ்க் அவங்க எடுக்கட்டும்னு. ஸோ இதில் நிறைய கிவ் அண்ட் டேக் இருக்குது. ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு போட்டி, அதில் இருக்கக்கூடிய அந்த டைனமிக்ஸ், இது எல்லாமே இன்னைக்கு இருக்குது அப்படிங்கிறத மறுக்கவே முடியாது. அரசை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேரையும் போட்டி போட விடுறாங்க, யார் வேணால் நம்பர் ஒன் ஆகலாம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. எஃபிஷியன்சியை இன்க்ரீஸ் பண்ண வேண்டிய அவசியம் டாடா ஸ்டீலுக்கு இருக்குது. எஃபிஷியன்சியை இம்ப்ரூவ் பண்ணால் மட்டும்தான் கெப்பாசிட்டியை வேகமாக கிரியேட் பண்ண முடியும். ஏன்னா efficiency gives more profits, more profits gives capex spending capability. அப்போ கேபெக்ஸ் வந்து தள்ளி போடப்படாது, உரிய நேரத்தில் கெப்பாசிட்டி கிரியேட் ஆகும். உரிய நேரத்தில் கெப்பாசிட்டி கிரியேட் பண்ணால் மேலும் பணம் வேகமாக அவங்க கைக்கு கிடைக்கும். ஸோ அடுத்த கெப்பாசிட்டி கிரியேஷனுக்கும் பணம் சீக்கிரம் வரும். நம்பர் ஒன்னாக ஆகிறதுக்கு அது ரொம்ப ரொம்ப அத்தியாவசியம். ஸோ இந்த நம்பர் ஒன் ஆக வேண்டும், நம்பர் ஒன் இடத்தை விட்டு கொடுக்கக்கூடாது, எந்த நேரத்திலையும் இந்தியாவினுடைய நம்பர் ஒன் ஸ்டீல் ப்ரொடியூசராக இருக்க வேண்டும் என்ற அந்த தேவை இன்னைக்கு டாடா ஸ்டீலை இந்த மாதிரி டிரைவ் பண்ணுது. இந்த டெசிஷன் ஏழு கம்பெனியை ஒரே கம்பெனியில் கொண்டு வருது அப்படிங்கிறது அதை நோக்கி எடுக்கப்பட்ட ஒரு முடிவு தான். இந்த முடிவு இம்ப்ளிமெண்ட் ஆகிறதுக்கு டைம் ஆகும். ஏன்னா எல்லா கம்பெனிஸும் அப்ரூவ் பண்ணி, என்சிஎல்டி அப்ரூவ் பண்ணி, ஷேர் ஹோல்டர்ஸ் அப்ரூவ் பண்ணி, அதுக்கப்புறம் தான் இந்த மேர்ஜரை எக்ஸிக்யூட் பண்ண முடியும். எக்ஸிக்யூட் பண்ண அப்புறம் நம்ம ஒரு கம்பெனியை பார்ப்போம். ஸோ அந்த இடைப்பட்ட காலத்தில் இந்த பங்குகள் எப்படி இருக்கும் என்பதை பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். யூஸ்வலாக இந்த மாதிரி கார்ப்பரேட் ஆக்ஷன் இருக்கும்போது நிறுவன மதிப்பு அதிகம் கூடாது. அது முடிஞ்சு ஒரு பெரிய கம்பெனியை மார்க்கெட் பார்க்கும்போது அதை மார்க்கெட் கொஞ்சம் மரியாதையை அதிகரித்து பார்க்குன்றதான் வழக்கம். இந்த முறை என்ன ஆக போகிறது என்பதை நாம் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். எது எப்படியோ அடுத்த பத்து வருஷத்துக்கு TATA Steel சம்பாதிக்கிற பணத்தெல்லாம் கெப்பாசிட்டியில் போடுவாங்க. இன்னும் ஒரு மிகப்பெரிய நிறுவனமாக வளருவார்கள். இதன் அர்த்தம் என்னவென்றால் ஷேர் ஹோல்டர்ஸ் இந்த கம்பெனியில் ரொம்ப பொறுமையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான். ஸோ டெய்லி ட்விட்டரில் வாங்கு வாங்குன்னு சொல்லி விரட்டக்கூடிய ஒரு ஷேர் இல்லை இது. ரொம்ப பொறுமையாக விலை இறங்கும் போது வாங்கி ரொம்ப கிராஜுவலாக அக்யூமுலேட் பண்ணி அதுக்கப்புறம் என்றைக்கோ ஒரு நாள் ஒரு ஸ்டீல் சூப்பர் சைக்கிளில் எக்ஸிட் பண்ண வேண்டிய பங்கு தான் இது. ஸோ வருஷா வருஷம் டிவிடெண்டுக்கு மேலே இதில் அதிகம் எதிர்பார்ப்பது என்பது என்னை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அக்ரஸிவ் எக்ஸ்பெக்டேஷன். இந்த கம்பெனியில் பணம் பண்ண முடியும், அதுவும் எளிதில் பண்ண முடியும் என்று நினைப்பது கூட என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு அக்ரஸிவ் எக்ஸ்பெக்டேஷன் தான். நான் என்னுடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸை லோவாக வச்சுப்பேன்.
கம்பெனி எப்படி இன்டெகிரேட் ஆகுதுன்னு பார்ப்பேன், கேபெக்ஸ் ப்ரோக்ராம் எப்படி போகுதுன்னு பார்ப்பேன், பர் டன் ஸ்டீல் ப்ராஃபிட்டபிலிட்டி எப்படி மூவ் ஆகுதுன்னு பார்ப்பேன், டோட்டல் ப்ரொடக்ஷன் எப்படி க்ரோ ஆகுது அப்படின்னு பார்ப்பேன். அந்த க்ரோத்தை பேஸ் பண்ணி நிறுவனம் எவ்வளோ ப்ராஃபிட் கிரியேட் பண்ணும், எவ்வளோ கேஷ் ஃப்ளோ கிரியேட் பண்ணும், எவ்வளோ கேபெக்ஸ் போகுன்றதெல்லாம் பார்த்து தான் என்னுடைய வேல்யூவேஷனை செட் பண்ணுவேன். ஒரு விஷயம் ரொம்ப சிம்பிளுங்க, ஸ்டீல் கம்பெனி வேல்யூவேஷனில் என்டர்பிரைஸ் வேல்யூ பேஸ் பண்ணி தான் வேல்யூவேஷனை ஃபிக்ஸ் பண்ணணும். ஸோ கடன் அதிகரித்தால் மார்க்கெட் கேப் குறைய வேண்டும், கடன் குறைந்தால் மார்க்கெட் கேப் அதிகரிக்க வேண்டும். இதுதான் வந்து கான்செப்ட். அதுக்கு அடுத்த கான்செப்ட் என்னன்னா E V divided by EBITDA. So EBITDA கூடும்போது இவி கூடணும், இவியில் கடன் குறைஞ்சதுன்னா மார்க்கெட் கேப் கூடும். இதுதான் சிம்பிள் ஃபார்முலா. இந்த சிம்பிள் ஃபார்முலாவை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அந்த ஃபார்முலா படி என்ன மதிப்பு கொடுக்க வேண்டும்னு கால்குலேட் பண்ணி உங்கள் முதலீட்டு பயணத்தில் வெற்றி அடைய வேண்டும். தொடர்ந்து இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.